தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் சூறைக்காற்றுடன் பெய்த கனமழை காரணமாக மரங்கள் முறிந்து விழுந்தன. அரியலூர் மாவட்டத்தில் நாளுக்கு நாள் வெப்பத்தின் தாக்கம் அதிகரித்த நிலையில் திடீரென கருமேகங்கள் சூழ்ந்து பலத்த காற்றுடன் மழை பெய்தது. இதனால் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்தனர். சென்னை பூவிருந்தவல்லி அருகே வீசிய பலத்த காற்றுக்கு தாக்குப்பிடிக்க முடியாமல் திரையரங்கம் ஒன்றின் மேற்கூரை இடிந்து விழுந்தது. திரையரங்கில் இருந்தவர்கள் உடனடியாக வெளியேற்றப்பட்டனர். இந்த விபத்தில் நல்வாய்ப்பாக உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லை. திருவள்ளூர் அருகே பூண்டி ஏரியில் மீன்பிடிக்க சென்ற சேகர் என்பவர் சூறைக்காற்று வீசிய போது ஏரி நீரில் மூழ்கி உயிரிழந்தார். ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பலத்த சூறைக்காற்றுடன் கனமழை பெய்தது. வாணியம்பாடி அருகே சூறைக்காற்றுக்கு தாக்குப்பிடிக்க முடியாமல் பழமையான அரச மரம் வேரோடு சாய்ந்தது. இதன் காரணமாக மின்சாரம் துண்டிக்கப்பட்டதால் பொதுமக்கள் அவதியடைந்தனர்.
திடீர்னு வந்து காற்றடிச்சு மரம் விழுந்துச்சு. சீட்டு வந்து டேமேஜ் ஆகிட்டு இருக்கு. கல்லெல்லாம் வந்து அப்படியே ஸ்டேக் ஆகிற மாதிரி இருக்காம். மேலே ஏறினவங்க வந்து இதில் கல் ஆடுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. 3 பேர் குழந்தைங்களாம் வச்சுட்டு இருக்கோம். நிறைய டைம் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம். யாரும் வந்து இதுக்காக ஸ்டெப் எடுக்கவே இல்லை. மனு கொடுத்துருக்காங்க. நிறைய வந்து பாம்புங்கெல்லாம் வருது. எங்களுக்கு முயற்சி பண்ணி இந்த மரத்தை வந்து எடுத்து கொடுங்க.
திருவண்ணாமலை மாவட்டம் போளூர், செங்கம், கலசப்பாக்கம் உள்ளிட்ட இடங்களிலும் சூறைக்காற்றுடன் மழை வெளுத்து வாங்கியது. மயிலாடுதுறை மாவட்டம் கீழையூர் கிராமத்தில் நேற்று சூறைக்காற்றுடன் பெய்த கனமழை காரணமாக வாழை மரங்கள் முறிந்து விழுந்தன. 100 ஏக்கர் பரப்பில் பயிரிடப்பட்ட வாழைகள் இன்னும் 2 மாதங்களில் அறுவடைக்கு வர இருந்த நிலையில் அடியோடு சாய்ந்ததால் விவசாயிகள் கவலையடைந்தனர்.
300 ஏக்கரில் வாழை சாகுபடி செய்திருந்தோம். இரவு அடித்த புயலால் ஒரு 150 ஏக்கர் வாழை சாய்ந்து விட்டது. குலை தள்ளிய வாழை எல்லாம் இன்னும் 3 மாதத்துல எங்களுக்கு அறுவடைக்கு வந்து பணம் கொடுக்கும். எல்லாம் போயிடுச்சு. ஏக்கருக்கு 1.5 லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்கோம். இதுக்கு அரசு ஏதாவது நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு உதவி செஞ்சால் நல்லாயிருக்கும்.
இதேபோன்று விருதுநகர், புதுக்கோட்டை, திருச்சி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பலத்த காற்றுடன் கனமழை பெய்தது. திருச்சி உறையூரில் மரம் ஒன்று சாலையில் முறிந்து விழுந்தது. விருதாச்சலத்தில் நேற்றிரவு பெய்த கனமழை காரணமாக பேருந்து நிலையம் அருகே நிறுத்தப்பட்டிருந்த இருசக்கர ஊர்திகள் முழுகும் நிலை ஏற்பட்டது. விருத்தாச்சலத்தில் இருந்து பவழங்குடி சென்ற அரசு பேருந்துக்குள் மழை பெய்ததால் பயணிகள் அவதியடைந்தனர். பேருந்துகளை முறையாக பராமரிக்க வேண்டும் என பயணிகள் கோரிக்கை விடுத்தனர்.